வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் சுப்ரீம் கோர்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். போன வாரம் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் பார்திவாலா மற்றும் மகாதேவன் தலைமையிலான அமர்வு தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வழக்கு dismiss for default ஆகிவிட்டால் இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற முக்கியமான சங்கதியை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோல் ரெஜுடிகேட்டாவால் ரெண்டாவது வழக்கு பாதிக்கப்படுமா அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கின் விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பாக நாம் dismiss for defaultனா என்ன, எந்த சூழ்நிலையில் ஒரு வழக்கை நீதிமன்றம் dismiss for default பண்ணலாம், எந்த சூழ்நிலையில் இரண்டாவதாக ஒரு சூட்டை போடலாம், எந்த சூழ்நிலையில் போட முடியாது அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிடணும். இதற்காக நம்ம சிபிசி ஆர்டர் நைனை நாம் பர்டிகுலராக தெரிஞ்சிருக்கணும். இந்த சிபிசி ஆர்டர் நைனில் வந்து வழக்கு தரப்பினர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாவது குறித்தும், அவ்வாறு முன்னிலையாகாவிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த ஆர்டரில் டீட்டெயில்டாக விளக்கியிருப்பாங்க. பொதுவாக வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கை மூணு சூழ்நிலைகளில் நீதிமன்றம் dismiss for default பண்ணிடுவாங்க. ஒன்றாவது காரணம் என்ன அப்படின்னா, நீதிமன்றம் வழக்கை கோப்பிற்கு எடுத்த பின்னர் பிரதிவாதிக்கு சம்மன் அனுப்புவதற்கு நாம் பேட்டா கட்டணும். அந்த பேட்டா கட்டுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க. அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே நாம் பிரதிவாதிக்கு சம்மன் அனுப்புவதற்காக பேட்டா கட்டலை அப்படின்னா அந்த வழக்கை dismiss for default பண்ணிடுவாங்க. Order nine rule two. அதே போல் நீங்கள் பிரதிவாதிக்கு அழைப்பாணை அனுப்பும்போது வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்குரையின் நகலையும் சேர்த்து அனுப்பணும். நீங்கள் பிரதிவாதிக்கு சம்மன் அனுப்பும்போது உங்கள் பிளைண்ட்டு காப்பியை நீங்கள் அனுப்பாமல் விட்டுட்டீங்கன்னா அந்த காரணத்திற்காகவும் உங்கள் வழக்கை dismiss for default பண்ணிடுவாங்க. இதுவும் ஆர்டர் நைன் ரூல் டூவில் சொல்லுது. அதே போல் வழக்கு வாய்தாவில் கூப்பிடுற அன்னைக்கு வாதியோ பிரதிவாதியோ நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்றால் அதற்காகவும் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி செஞ்சுருவாங்க. இது ஆர்டர் நைன் ரூல் த்ரீல சொல்லியிருக்காங்க.
அப்போ order two order order nine rule two order nine rule three ரெண்டுலேயும் சேர்த்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பிட்ட நாளைக்குள்ளே பேட்டா கட்டலைன்னா, நீங்கள் பிரதிவாதிக்கு சம்மன் அனுப்பும்போது பிளைண்ட்டு காப்பியினுடைய நகலை வைக்கலைன்னா, வழக்கு வாய்தா அன்னைக்கு நீங்கள் அப்பீர் ஆகலைன்னா வாதியினுடைய வழக்கை அந்த காரணத்திற்காக நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிடலாம். இப்போ ஆர்டர் நைன் ரூல் டூவில் கண்ட காரணத்திற்காகவோ அல்லது ஆர்டர் நைன் ரூல் த்ரீயில் கண்ட காரணத்திற்காகவோ ஒரு வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டால் அதனால் பாதிக்கப்பட்ட வாதிக்கு ரெமெடி என்ன அப்படிங்கிறத ஆர்டர் நைன் ரூல் ஃபோரில் சொல்லியிருப்பாங்க. வாதி இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம், ஆனால் லிமிட்டேஷனுக்கு உட்பட்டு. அதே நேரத்தில் restore பண்ணுறதுக்கும் பெட்டிஷன் போடலாம். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? ஆர்டர் நைன் ரூல் டூவின் கீழோ அல்லது ஆர்டர் நைன் ரூல் த்ரீயின் கீழோ வாதியினுடைய வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டால் அந்த வாதி அதே காஸ் ஆஃப் ஆக்ஷனை கொண்டு புதிதாக இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் அந்த dismiss for default ஆனதை restore பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடலாம். இன்னொரு சூழ்நிலை என்னென்னா, நீதிமன்றம் ஆர்டர் நைன் ரூல் எயிட்டில் கண்ட விதிமுறைகள் அடிப்படையில் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அது எப்போன்னா, நீதிமன்றம் விசாரணைக்கு அழைக்கும்போது பிரதிவாதி அந்த வழக்கில் முன்னிலையாகி இருந்து வாதி அன்றைய தினம் முன்னிலையாகவில்லை என்றால் அல்லது அவரது வழக்கறிஞர் முன்னிலையாகவில்லை என்றால் அந்த வழக்கை ஆர்டர் நைன் ரூல் நைன் பிரகாரம் ஆர்டர் நைன் ரூல் எயிட் பிரகாரம் dismiss for default பண்ணிடுவாங்க. அதாவது நீங்கள் வழக்கை கால் பண்ணுற அன்னைக்கு பிரதிவாதி அப்பியர் ஆகிறாரு, வாதி அப்பியர் ஆகலைன்னா அன்றைய தினம் dismiss for default பண்ணிடுவாங்க. ஆர்டர் நைன் ரூல் எயிட்டில் கண்டபடி வாதியினோட வழக்கை தள்ளுபடி செஞ்சு விட்டால் வாதி இரண்டாவதாக ஒரு சூட்டை போட முடியாது. ஆர்டர் நைன் ரூல் நைனில் கண்டபடி restore அப்ளிகேஷன் தான் போடணும். அப்போது இப்போ நான் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு ஒரு அஞ்சு சட்டப்பிரிவு சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சு சட்டப்பிரிவுலேருந்து என்ன தெரியணும்னா, நீங்கள் பேட்டா கட்டலை அல்லது நீங்கள் வழக்குரைஞர் நகலை வந்து வச்சு நீங்கள் பிரதிவாதிக்கு சம்மன் அனுப்பலை அப்படின்னா உங்கள் வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அப்படி டிஸ்மிஸ் பண்ணிட்டா நீங்கள் ரெண்டாவது ஒரு சூட்டை போட முடியும். ஆர்டர் நைன் ரூல் எயிட்டில் கண்ட பிரகாரம் வழக்கு விசாரணை அன்னைக்கு பிரதிவாதி அப்பீராக இருந்து வாதி அப்பீர் ஆகலைன்னா dismiss for default பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ரெண்டாவதாக ஒரு சூட்டை போட முடியாது, நீங்கள் restore பண்ணி தான் ஆகணும். இப்போ நாம் வழக்குக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல தந்தை வந்து பிரதிவாதிகளுக்கு எதிராக ஒரு சூட்டை போடுறார். அந்த சூட்டில் அவர் என்ன பரிகாரம் கேட்குறாருன்னா, பத்திரத்தை ரத்து செய்யணும், அதே நேரத்தில் எனக்கு நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கு வந்து dismiss for default ஆயிடுது. என்ன காரணத்துக்காக dismiss for default ஆயிடுதுன்னா, அந்த ஆர்டர் நைன் ரூல் டூவில் கண்ட விதிமுறைகளை வந்து தந்தை வந்து பூர்த்தி செய்யலை அப்படிங்கிற காரணத்துக்காக dismiss for default ஆயிடுது. அதன் பிறகு அந்த dismiss for default ஆனதை restore பண்ண சொல்லி தந்தை வந்து ஒரு மனுவை ஆர்டர் நைன் ரூல் ஃபோருக்கு கீழே தாக்கல் பண்ணுறார். அந்த பெட்டிஷனை நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இவர் சீராய்வு மனுவோ மேல்முறையீடோ எதுவும் தாக்கல் செய்யலை. அதனால் அந்த வழக்கு இறுதி நிலையை எட்டிடுது, கம்ப்ளீட்டாக dismiss for default ஆயிடுது. அதன் பிறகு தந்தை இறந்து போயிடுறாரு. தந்தை இறந்த பிறகு அவரது வாரிசுகள் வந்து அதே தந்தை என்ன பரிகாரம் கேட்டாரோ அதே பரிகாரத்தை கோரி இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கு வாதிகள் கேட்டபடி தீர்ப்பளிக்கப்படுகிறது. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு போகிறாங்க. முதல் மேல்முறையீடு அலோ செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து வாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறாங்க. அந்த இரண்டாவது மேல்முறையீட்டை நீதிமன்றம் அலோ பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் உச்ச நீதிமன்றத்தில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனுக்கு போகிறாங்க. இப்போ ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனுக்கு போகிறப்போ ரெண்டே ரெண்டு விஷயத்தை நீதிமன்றம் வந்து முக்கியமாக பரிசீலிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு உரிமையியல் வழக்கானது dismiss for default ஆன பிறகு இரண்டாவதாக ஒரு வழக்கை போட முடியுமா? இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு வழக்கு dismiss for default ஆன பிறகு இரண்டாவதாக தாக்கல் செய்யப்படும் வழக்கு ரெஜுடிகேட்டாவில் அடிபடுமா அப்படின்னு முக்கியமாக விசாரிக்கிறாங்க. ரெஜுடிகேட்டானா உங்களுக்கு என்ன தெரியும்? முன் தீர்ப்பு தடை கோட்பாடு. ஒரு வழக்கு முழுமையாக விசாரணை நடைபெற்று அதில் ஜட்ஜ்மெண்ட் டிகிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதே காரணத்திற்காக இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. அது வந்து ரெஜுடிகேட்டால் அடிபட்டுரும். இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, தந்தை முதல்ல ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு, அதெல்லாம் பத்திரத்தை கேன்சல் பண்ணுறதுக்கும் பெர்மனெண்ட் இன்ஜெக்ஷனுக்கும் கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கானது dismiss for default ஆகுது. என்ன காரணத்திற்காக dismiss for default ஆகுதுன்னா, ஆர்டர் நைன் ரூல் டூவில் கண்டபடி பேட்டா கட்டாததுனால dismiss for default பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு இந்த வாரிசுகள் இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. இந்த வாரிசுகள் இரண்டாவதாக தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு சட்டப்படி சரியா அப்படிங்கிறதான் தீர்மானிக்கக்கூடிய ஒரு கேள்வி.
Order nine rule two, order nine rule த்ரீயில் கண்டபடி ஒரு உரிமையியல் வழக்கானது வாதியின் தவறு தவறு தவறுகையின்மை காரணமாக dismiss for default ஆகிவிட்டால் ஆர்டர் நைன் ரூல் ஃபோரில் கண்டபடி இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம். அதுக்கு சட்டத்தில் எந்த தடையும் இல்லை. ஆர்டர் நைன் ரூல் டூவில் கண்டபடியோ அல்லது ஆர்டர் நைன் ரூல் த்ரீயில் கண்டபடியோ ஒரு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டால் இரண்டாவதாக ஒரு சூட்டை போடுறதுக்கு சட்டத்தில் எந்த தடையும் இல்லை. அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தந்தையின் வாரிசுகள் இரண்டாவதாக தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சட்டப்படி சரிதான் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக ரெஜுடிகேட்டா. ஏற்கனவே தந்தை தாக்கல் செஞ்ச வழக்கு dismiss for default. இரண்டாவதாக இந்த வாதிகள் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கு முன் தீர்ப்பு தடை கோட்பாடால் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அதுக்கும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன் தீர்ப்பு தடை கோட்பாடு ஒரு வழக்குக்கு பொருந்தணும்னா முன்னர் நடந்த வழக்கில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் டிகிரிங்கிறது பிறப்பிக்கப்பட்டிருக்கணும். ஜட்ஜ்மெண்ட்டுனா என்ன, டிகிரினா என்ன அப்படிங்கிறதுக்கு வந்து விளக்கம் சிபிசியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே dismiss for default தான் ஆயிருக்கு. dismiss for டிஃபால்ட்டை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய முடியாது. ஏன்னா அதை வந்து ஒரு டிகிரியாகவோ ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாகவோ கருத முடியாது. அதனால் இந்த வழக்குக்கு ரெஜுடிகேட்டாகவும் பொருந்தாது அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்க ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை தவிர வேறு எந்த விஷயத்துக்குலையும் சுப்ரீம் கோர்ட்டு போகல. ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்போடு உடன்பட்டு போயிடுறாங்க. இந்த ரெண்டு விஷயந்தான் முக்கியமாக டிசைட் பண்ணுறாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு dismiss for default ஆகிவிட்டால் இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம். அது எப்போது அப்படின்னா order nine rule two, order nine rule த்ரீயில் கண்டபடி ஒரு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டால் இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம். ஒருவேளை வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு ஆர்டர் நைன் ரூல் எயிட்டில் கண்டபடி தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டால் இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. அதற்கு ஆர்டர் நைன் ரூல் நைனில் வந்து ஒரு தடை இருக்குது. இந்த விஷயத்தை தான் இந்த தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அதுபோக ரெஜுடிகேட்டா டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட்டுக்கு ரெஜுடிகேட்டா பொருந்தாது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக பயன்படும். நன்றி.